மூன்று பிரதான வேட்பாளர்களையும் அல்லது தென்னிலங்கை வேட்பாளர்களை நிராகரிப்பதாக எடுக்கப்பட்டிருக்கின்றதா முடிவு? பொது வேட்பாளர் என்ற விவகாரம் இடைநடுவில் கைவிடப்படுமாக இருந்தால் தேர்தல் புறக்கணிப்புக்கு பொது வேட்பாளர் பற்றிய பேசிய தரப்புகள் தங்களுடைய ஆதரவை வழங்குமா அல்லது மீண்டும் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு தான் தங்களுடைய ஆதரவினை வழங்கப் போகின்றார்களா? பேரம் பேச வேண்டாம் என்பது என்ன அடிமைத்தனமா? தமிழ் மக்களுக்கு ஆட்சி ஒன்றை அமைக்கின்ற பொழுது பேரம் பேசுகின்ற முறை ஒன்றுதான் இருக்கின்றது. அதனை கடந்து என்ன விடயத்தை மேற்கொள்ள வேண்டும்? பேரம் பேசாமல் தமிழ் மக்கள் எவ்வாறு தீர்வை பெற்றுக் கொள்ள முடியும்? பேரமே பேசக்கூடாது என்றால் என்ன செய்ய வேண்டும்? அடிமையாக வாழ்வுங்கள், இதுதான் முடிவு. பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துகின்றோம் என்றால் பொது வேட்பாளரினால் ஏற்படக்கூடிய உடனடி நன்மை என்ன? பொது வேட்பாளருடன் நிறுத்தப்படுமாக இருந்தால் அது என்ன செயற்திட்டத்தை அடுத்து கொண்டு செல்லும்? ஏனெனில் பொது வேட்பாளருக்கு அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் ஒன்று வர இருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலில் பிரிந்து நிற்பார்கள். இரண்டையும் வெவ்வேறு கணத்தில் வைத்து கருத்துக்கள் இருக்கக்கூடாது. ரெண்டும் ஒரே தளத்தில் இருந்து பார்க்கப்பட வேண்டும். இந்த ஒற்றுமை அங்கு இருக்க முடியாது. அப்படி இருக்க முடியும் என்றால் அது ஒரு கட்சியை நோக்கி தமிழ் தேசிய அரசியல் செல்கின்றதா? பொது வேட்பாளருடைய தோல்விக்கு யார் பொறுப்பு கூறுவது? அந்த தோல்வியின் ஏற்படும் விளைவுகளிலிருந்து எப்படி தமிழ் மக்கள் தப்பிப்பது? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் வருகின்றது. தமிழ் மக்கள் ஜனநாயக ரீதியாக முடிவுகளை எடுக்காமல் தன்னிச்சையாக ஒரு சிலரின் கீழ் கைப்பொம்மைகளாக இருக்க போகின்றார்களா? முடிவு எடுக்கப்படுகின்ற பொழுது கலந்தாலோசனை செய்யப்படுகின்றதா அல்லது எடுக்கப்பட்ட முடிவு திணிக்கப்படுகின்றதா? தொடர்ந்து தமிழ் மக்களினுடைய தோல்விக்கு ஒரு சிலரின் முடிவுகள் தான் காரணம் என பகிரங்க வெளியில் பலர் கூறுகின்றார்கள். ஆனால் மீண்டும் அதற்கு மாற்றாக எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களும் ஒரு சில குறிப்பிட்ட சில தரப்பினரால் எடுக்கப்படுகின்ற முடிவாக இருக்கின்றது. ஒரு பகிரங்க கலந்துரையாடல் இல்லாமல் இருக்கின்றது. ஜனநாயக விழுமியங்கள் முற்றாக புறந்தள்ளப்பட்டு மாற்று கருத்துக்கள் விமர்சனங்கள் அற்ற முறையில் தமிழ் மக்களுக்கு எந்த வகையிலும் பொறுப்பு கூற வேண்டிய கடமைப்பாடு அற்ற தரப்பினரால் எடுக்கப்படுகின்றது. உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், கடந்த வருடம் இமயமலை பிரகடனம் என்ற ஒரு விடயம் பேசு பொருளானது. வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு சிலர் இமயமலை அடிவாரத்துக்கு சென்று இமயமலை பிரகடனத்தை வெளியிட்டதாக கூறி அதன் பின்னர் இலங்கைக்கு வந்து பௌத்த தேரர்களை சந்தித்தார்கள், நாட்டின் முக்கியமான தலைவர்களை சந்தித்து அந்த பிரகடனத்தை கொடுத்தார்கள். அது நேரடியாக ஒரு NGOக்கள் எவ்வாறு செயற்படுமோ அது போன்ற ஒரு செயற்திட்டம். அது தமிழ். ஆனால் அதனை தமிழ் மக்கள் எதிர்த்தார்கள், தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் எதிர்த்தார்கள், பொது தரப்பில் இயங்குகின்ற அனைவரும் அதற்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்தார்கள். அதற்கு சொல்லப்பட்ட காரணம், அது தமிழ் மக்களுடன் கலந்தாலோசனை செய்யப்படாத ஒரு முடிவு, தமிழ் மக்களுக்கு தெரியாத முடிவு, தமிழ் மக்களை அது பிரதிபலிக்கவில்லை. தற்பொழுது பொது வேட்பாளர் என்ற விடயம் 46 தரப்பினரால் வவுனியாவில் வைத்து ஒரு கூட்டம் ஒன்றின் ஊடாக எடுக்கப்பட்ட முடிவு. அது திடமான முடிவென்றும் தற்பொழுது கூறப்படுகின்றது. அதில் மாற்றம் இல்லை. பொது வேட்பாளர் விவகாரம் பேசப்படுகின்ற விடயம் அல்ல, பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவார் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது எந்த வகையான ஜனநாயக விழுமியங்கள் இங்கு பேணப்பட்டிருக்கின்றது? அதுவும் சில தரப்பினருடைய முடிவுதானே. தமிழ் மக்களுடன் கலந்தாலோசனை செய்யப்படவில்லை, குறைந்தபட்சம் கட்சிகளுடன் கலந்தாலோசனை செய்யப்படவில்லை. கட்சிகளுக்கு எடுக்கப்பட்ட முடிவுகள் திணிக்கப்படுகின்றன. அதே நேரம் பொது வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்னவாக இருக்கும் என்பது தொடர்பிலும் இதுவரை குறிப்பிடவில்லை. ஆனால் சில தரப்புகள் தற்பொழுது 13ஐ நிராகரித்து அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்தும்? ஆரம்பத்தில் பொது வேட்பாளர் தொடர்பில் பேசியவர்கள் இதில் இணைந்து கொள்வார்களா? இந்த பொது வேட்பாளர் என்ற விவகாரம் பல தரப்புகளால் கையாளப்பட்டிருக்கின்றது. புலம்பெயர் வர்த்தகர் ஒருவரினால் இந்த விடயம் கையாளப்பட்டது. குறிப்பாக எவ்வாறென்றால், ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமிழ் தரப்பினர் இம்முறை ஒருமித்த ஆதரவை வழங்க வேண்டும், அதற்கு எவ்வாறான செயற்திட்டங்களை முன்னெடுக்க முடியும், அப்படியான ஒரு போர்வையில் இந்த விவகாரம் பேசப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் 13வது திருத்தம் தொடர்பில் அதிகளவு பேசிய ஒரு நிபுணராக கருதப்பட்டவர்களுடைய கட்சியும் அந்த புலம்பெயர் நிறுவனத்தினால் வாங்கப்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கொடுப்பதற்காக அல்லது அவ்வாறான ஒரு நிலையில் மிகப்பெரிய ஒரு ஊடக வெளிச்சம் ஒன்று தேவை என்ற காரணத்திற்காக கொழும்பில் ஒரு ஊடக நிறுவனமும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது எல்லாம் ஒரு புலம்பெயர் வர்த்தகரினால் எடுக்கப்பட்ட முயற்சி என்று கூறப்படுகின்றது. அதன் பின்னர் எடுக்கப்பட்ட முடிவுதான் இந்த பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தில் சிவில் தரப்பினுடைய வருகை, சிவில் தரப்பினுடைய முடிவு. இதற்கு முன்னர் தனிய ஒரு சிவில் தரப்பு அல்லது ஒரு சிவில் அமைப்பு இன்னும் கொஞ்சம் பேரை இணைத்து கொண்டு இந்த விவகாரத்தை முன்னெடுத்திருந்தது. அது கூட ஊடகங்களில் என்ன பேசப்படுகின்ற என்ற விடயம் செய்தியாக வெளிவந்திருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இயங்குகின்ற ஒரு தொலைக்காட்சி பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தை கையாளுகின்ற பொழுது மற்ற ஊடகங்கள் செல்ல முடியாத சூழல் இருந்தாலும் அந்த ஊடகம் அதனை வெளிப்படையாக ஒளிபரப்பியது. ஆனால் அதன் பின்னர் இடம்பெற்ற கூட்டங்கள் தொடர்பில் என்ன விடயங்கள் பேசப்பட்டது என்பது தொடர்பில் தமிழ் மக்களுக்கு தெரியாது. ஆகவே தமிழ் மக்களுடைய ஒப்புதல் இல்லாமல், தமிழ் மக்களுடன் கலந்தாலோசனை செய்யப்படாமல் தான் பொது வேட்பாளர் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜனநாயக ரீதியில் இந்த முடிவு எடுக்கப்படவில்லை. தற்பொழுது இதற்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் ஆதரவு தெரிவிக்கின்ற அமைப்பின் கீழ் இருக்கின்ற அங்கத்தவர்களுடன் முழுமையாக பேசி அந்த அங்கத்தவர்களின் பெரும்பான்மையின் முடிவாகத்தான் ஊடக அறிக்கைகள் வெளியீடு செய்யப்படுகின்றதா? அவ்வாறும் இல்லை. ஆகவே ஒட்டுமொத்தமாக தமிழர் தரப்பு ஜனநாயக விழுமியங்களுக்கு எதிராக செயற்படுகின்றார்களா என்பதுதான் இங்கிருக்கின்ற கேள்வி. ஜனநாயக ரீதியில் தமிழ் தேசிய அரசியலை கொண்டு செல்ல முடியாது என்று சிலர் யாரும் வாதம் வைக்க முடியும். ஒரு நல்லதா கெட்டதா என்பது தமிழ் மக்களுக்கு முதலில் தெரிவிங்கள் வெளிப்படைத்தன்மையா. அதன் பின்னர் தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு முடிவை எடுப்பது மக்களுடைய விருப்பத்துடன் எடுக்கப்படுகின்றதா இல்லையா என்பது தொடர்பில் அவருடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற பொழுது மக்கள் ஒரு விடயத்தில் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. முதலில் நீங்கள் எடுக்கின்றது ஒரு ஜனநாயகத்துவத்துடன் எடுக்கப்படுகின்ற முடிவு, மக்களினால் இந்த முடிவு கொண்டு வரப்படுகின்றது போன்ற ஒரு தோரணையை காட்ட வேண்டும். சில தரப்புகளால் எடுக்கப்படுகின்ற முடிவு, நாம் புத்திஜீவிகள் என்ற அடிப்படையில் நாம் பிரமுகர் அரசியலை செய்வோம், நாங்கள் எடுக்கின்ற முடிவுக்கு கட்சிகள் கட்டுப்பட வேண்டும், எங்களுக்கு எதிரான விமர்சனங்களை யாரும் முன்வைக்க கூடாது, அவர்களுக்கு எதிராக மிக பலத்த அழுத்தங்களை பிரயோகிப்போம், அவர்களுடைய தொழில் முறையை அல்லது தொழில் முறைமையை விமர்சனத்துக்கு உட்படுத்துவோம், அவர்களுக்கு அச்சுறுத்தல்களை வழங்குவோம் என்ற நிலைக்கு செல்வது என்பது ஒரு பொருத்தமான நிலை அல்ல. அதனுடைய விளைவுகளை அவர்களும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே பொது வேட்பாளர் என்ற விவகாரம் இவ்வாறுதான் சிவில் தரப்பினரிடம் சென்றது. தற்பொழுது சிவில் தரப்பினர் எதிர்காலத்தில் கூட்டத்தை வைக்க இருக்கின்றோம், கலந்தாலோசனை செய்ய இருக்கின்றோம் போன்ற விடயங்களை கூறுகின்றது. அதே போன்றுதான் இமயமலை பிரகடனமும் தற்பொழுது பல கூட்டங்கள் நாடளாவிய ரீதியில் முன்வைக்கப்படுவதாக அதனுடைய ஊடக செய்திகளில் பார்க்க கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அதுவும் எடுத்த ஒரு முடிவு, யாரென்றே தெரியாத ஒரு தரப்பு எடுக்கின்றது முடிவு, அதன் பின்னர் கலந்துரையாடுகின்றது இரண்டு. ஆனால் அது வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் தமிழர்களால் எடுக்கின்றார்கள். ஆனால் புலம்பெயர் தரப்பினரை கேட்டால் இல்லை, தங்களுடன் தொடர்பில்லை என்று கூறுவார்கள். அதே போன்றுதான் இங்கிருக்கின்ற சிவில் தரப்பு என்பது யார் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. விமர்சனத்துக்கு யார் யாரெல்லாம் ஊடக சந்திப்பு கருத்து சொல்வார்களோ அவர்களை எல்லாம் உள்வாங்கி நாங்கள் ஒரு கட்டமைப்பை நிறுவதா? சரி, அதனை கடந்து பொது வேட்பாளர் என்ற விடயம் என்ன காரணத்திற்காக தேவை என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. தமிழ் மக்கள் இதுவரை காலமும் கொடுத்த மக்கள் ஆணை என்பது தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இருந்துதான் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் தங்களுடைய ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழ் தேசியம், சுயநிர்ணயம், தாயகம் என்ற அடிப்படைகளில் அவர்கள் எந்த வகையிலும் விட்டு கொடுத்தது கிடையாது. ஆகவே மக்களினுடைய ஆணை என்பது மிக தெளிவாக இருக்கின்றது. அது ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் ஒரு முறை வழங்கப்பட்டு வருகின்ற ஒரு ஆணையாக இருக்கின்றது. தமிழ் மக்களின் பெரும்பான்மை சமஷ்டி என்ற அடிப்படையில் தங்களுடைய மக்கள் ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆணையை பெற்றுக்கொண்ட தரப்பினர் அந்த ஆணையை நிறைவேற்றுவதற்காக எந்த அளவு தூரம் செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பதில் கேள்விகள் உண்டு, தோல்வி அடைந்திருக்கின்றார்கள் என்பது உண்மை. அது தனிநபர்களாக தோல்வி அடைந்திருக்கலாம், கட்சிகளாக அமைப்புகளாக அவர்கள் தோல்வி அடைந்திருக்கலாம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மக்கள் ஆணை இங்கு கேள்விக்குட்படுத்தப்படவில்லை. ஆனால் பொது வேட்பாளர் என்ற ஒருவர் நிறுத்தப்பட்டு வடக்கில் அவர் மக்கள் ஆணையை பெறுவாரா, கிழக்கில் மக்கள் ஆணையை பெறுவாரா என்ற கேள்விகள் இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களிடத்திலிருந்து 50% மக்கள் ஆணையை இதற்கு பெற்றுக்கொள்ள முடியுமா? கிழக்கில் 10% மக்கள் ஆணையும் கிடைக்கவில்லை என்றால் அதனுடைய நிலைமை என்ன? வடக்கு வேறு, கிழக்கு வேறு. ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்கின்ற பொழுது வடக்கைத்தான் நேரடியாக குறிப்பிடுகின்றார். ஆகவே அதனை நாங்கள் நிரூபித்து காட்டப் போகின்றோமா? கிழக்கினுடைய கள யதார்த்தம் என்ன, வடக்கினுடைய கள யதார்த்தம் என்ன? தற்பொழுது நீங்கள் எடுக்கின்ற இந்த பொது வேட்பாளர் என்ற விவகாரம் நடைமுறை சாத்தியமான ஒன்றா? ஏன் இதுவரை காலமும் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நீங்கள் பேசாமல் இருந்தீர்கள்? நாங்கள் மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தை ஒன்றுபடுத்திய தரப்பினரை இதற்குள் கொண்டு வந்திருக்கின்றோம் என்றால் ஏன் P2P போராட்டத்தின் பின்னர் எந்த விதமான போராட்டங்களிலும் சிவில் தரப்புகள் கலந்து கொள்ளவில்லையா? இல்லை P2P போராட்டத்தினுடைய பெயரை வைத்திருக்கின்ற தரப்பினர் கலந்து கொள்ளவில்லையா? சிவில் தரப்புகள் கட்சிகள் யார் இணைந்து போராட்டம் நடந்தாலும் P2P போராட்டம் என்பது வேறு. அதில் முன்னின்றவர்கள் மீண்டும் ஒரு போராட்டத்தை நடத்தினால் மக்கள் ஒன்று கூடுவார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. அவர்கள் ஒன்று கூடுவார்கள் என்று நீங்கள் கூறினால் இதுவரை காலமும் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களின் பொழுது ஏன் அந்த சிவில் தரப்புகள் கலந்து கொள்ளவில்லை? கோமாவில் இருந்தார்களா? அடுத்தது, பேரம் பேசுகின்றது என்பது ஒரு ஏமாற்று வேலை. பேரம் பேச வேண்டிய அரசியல் இனி செய்யப்பட தேவையில்லை, ஒற்றுமைக்கான அரசியல் செய்யப்பட வேண்டும் என்பது மிகவும் ஒரு முட்டாள்தனமான கருத்து இல்லையா? தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் என்பது இலங்கையின் ஆட்சியில் ஒரு மாற்றம் ஏற்படுத்துகின்ற பொழுது, ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்றை நிகழ்த்த வேண்டிய தருணத்தில் ஆட்சியை ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற தரப்பு, அது இலங்கையினுடைய கட்சிகளாக இருக்கலாம், தென்னிலங்கையைச் சேர்ந்த, அல்லது அந்த ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்ற வெளிநாட்டு சக்திகளாக இருக்கலாம். இவர்களுடன் என்ன காரணத்திற்காக தமிழ் மக்களினுடைய ஆணையை வழங்குவது என்பது தொடர்பில் பேரம் பேசுகின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் இருக்கின்றது. இதற்காகத்தான் தமிழ் மக்கள் தேவைப்படுகின்றார்கள், தென்னிலங்கைக்கும் சரி வெளிநாடுகளுக்கும் சரி. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடாது என்றால் எந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவது? உலகம் நேர்மை, நீதி, நியாயம் என்ற அடிப்படையில் இயங்குவது கிடையாது. 2009ஆம் ஆண்டுக்காக சர்வதேசம் என்ன செய்தது, தற்பொழுது காசாவில் இடம்பெறுகின்ற விடயத்துக்கு சர்வதேசம் என்ன செய்கின்றது என்பது தொடர்பில் மிக தெளிவான பார்வை அவசியம். ஆகவே நாங்கள் பேரம் பேசுவது என்பது முற்றாக தவிர்க்கப்படக்கூடிய ஒரு விடயம் அல்ல. ஆனால் நாங்கள் உண்மையில் பேரம் பேசுகின்றோமா? பேரம் பேசுகின்ற முறை சரியான ஒன்றா? இலங்கையில் இருக்கின்ற தென்னிலங்கை அரசியல் கட்சிகளுடன் பேரம் பேசுவது சரியானதா, அல்லது வெளிநாட்டு சக்திகளுடன் பேரம் பேச வேண்டுமா? மூன்றாம் தரப்பினுடைய ஆதரவு தேவையா? பேரம் பேசுதல் எவ்வாறான விளைவை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பில் கேள்விகள், நடைமுறை யதார்த்தங்கள் என்பன இருக்கின்றது. இம்முறை நீங்கள் கூறுவது போன்றே தென்னிலங்கையில் வெற்றியடைவது கஷ்டம் என்றால் இம்முறைதானே பேரம் பேசுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே அதிக வாய்ப்புகளை கொண்ட பேரம் பேசுகின்ற நிலைமையினை உறுதிப்படுத்தாமல் பொது வேட்பாளர் என்ற நிலைமை சரியானதா? பொது வேட்பாளர் என்ற நிலைமை சரியானதுதான் என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் செல்வார்களா? ஏன் இதுவரை காலமும் தேர்தல் புறக்கணிப்புக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்ற கேள்வி எழும். தற்பொழுது தேர்தல் புறக்கணிப்பு இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் உள்ளடங்கி இருக்கின்றது என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆகவே பொது வேட்பாளர் விவகாரத்துக்கு வருபவர்கள் இதுவரை காலமும் தேர்தல் புறக்கணிப்பு ஒரு சரியான நடைமுறை, அதனை நாம் இதுவரை காலமும் சொல்லாது தங்களுடைய தவறு என்பதை வெளிப்படையாக கூறுவார்கள். அல்லது பொது வேட்பாளர் நிறுத்தப்படுகின்ற நிலைமை தோல்வி அடைகின்ற பொழுது தேர்தல் புறக்கணிக்கின்ற நிலைமைக்கு அவர்கள் செல்வார்கள் என்பது தொடர்பில் சரியான தெளிவுபடுத்தல்கள் அவசியமான ஒன்று. இன்னும் ஒரு பார்வையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.